மார்க் எழுதின சுவிசேஷம் 9 அதிகாரம் 26 வசனம் வாசிங்க.
அப்பொழுது
அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று.
ம் ம்
அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான்.
ம் உண்மையிலேயே ரட்சிக்கப்படாத மனுஷனுடைய வாழ்க்கை இதுதான் ஐயா. அவன் உலகத்துல நீட்ட ட்ரெஸ் எல்லாம் பண்ணிருக்கலாம், ஆனா அவன் செத்தவனுக்கு சமம். காரணம் என்ன? மனுஷன் எல்லாருமே பாபிகள். ரோமர் 3:23 சொல்லுது எல்லா மனுஷனும் பாபிகள் என்று. ரோமர் 5:12 சொல்லுது நீ பாவம் செய்யறதுனால மரணத்தினால பிடிக்கப்படுவான் இருக்கு. எல்லா மனுஷர்களும் பாபிகள். அப்ப பாவத்தில இருந்து நீ விடுதலை பெறாம இருக்கிற வரைக்கும் வேதம் சொல்லுது நீ மரணத்தினாலே பிடிக்கப்பட்டவனாகவே இருப்பான். எபேசியர் 2:1 சொல்லுது அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மனுஷன் மரித்தவனாகவே இருக்கிறான். அப்ப உங்களிடத்துல பாவம் இருக்கா? நீ செத்த வேண்டாம். உன்ட மீறுதல் பாவம் இருக்கா? நீ செத்த. உன்ட என்னென்ன பாவங்கள் இருந்தாலும் சரி, நீ தேவனுடைய பார்வையிலே நீ செத்த மனுஷனுக்கு சமம் தான். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15 அதிகாரம் 24 வசனத்துல அந்த இளைய குமாரனுடைய தகப்பன் அழகா சொல்லுவார், என் குமாரன் மரித்திருந்தான், இப்பொழுதோ உயிரோடு இருக்கிறான். அந்த வசனத்தை பாருங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க பாவத்தோட இருக்கிற வரைக்கும் நீ செத்தவன் தான். என் குமாரனாகிய இவன் மரித்தான். அதாவது எதுக்கு ரட்சிக்கப்படணும், எதுக்கு ரட்சிக்கப்படணும்? இப்ப வாய்க்கு வந்தபடி வாய்ப்பாடு மாதிரியே கேட்கறாங்க. இந்த சுவிசேஷம் எல்லாம் கேளுங்க, இருக்கு. நீ ரட்சிக்கப்படாம இருக்கிற வரைக்கும், நீ பாவத்தை விடாம இருக்கிற வரைக்கும் நீ செத்தவனுக்கு சமம் தான். வாசிங்க.
என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான்.
போதும். எப்படி திரும்பவும் உயிர்த்தான் என்று. அந்த உயிர்ப்பிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நீங்க அடையிறதுக்காண்டி தான் நீங்க ரட்சிக்கப்படணும்னு சொல்றேன். திரும்பவும் வாசிங்க. மார்க் 9:26 27 வாசிங்க. மார்க் 9:26 27.
அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று.
ம் ம்
அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான்.
ம் ம்
இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான்.
யார் வேணும் தெரியுமா? செத்த நிலையிலிருந்து ஒரு மனுஷன் மாறுறதுக்கு தேவன் வேணும், ஆண்டவராய் JESUS CHRIST வேணும். பாவத்துல செத்து ஊர்னதான அந்த மனுஷனை கை தூக்கி விடுறதுக்கு ஒருவர் தேவை. அவர் யார் தெரியுமா? ஆண்டவராய் JESUS CHRIST. அவர் தூக்குனா மட்டும்தான் ஒரு மனுஷனால எழும்பி நிற்க முடியும். எபேசியர்கள் நிருபம் 2 அதிகாரம் 1-5 அப்புறம் 8 வசனங்களை வாசிங்க.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
ம் ம்
அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரேசியர் ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாக நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சம் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
அந்த ஈவ, அந்த கிருபைய இப்ப கொடுக்க விரும்புறார். இது அனுக்கிரக காலம் என்று சொல்லுறார். இது இரட்சணிய நாள் என்று சொல்றார். இப்பொழுதே மனம் திரும்ப என்று வேதம் சொல்லுது. தேவனாலே உருவாக்கப்பட்டதாகிய நீங்கள் செத்தவர்களாகவே இந்த உலகத்துல வலம் வர்றது தேவனுக்கு விருப்பம் இல்லை.
என் பிள்ளை என்று சொல்லி கை தூக்கி விட்டு அவர் ரெடியா இருக்கிறார். ஆனா கையை கொடுக்கறதுக்கு நீங்க விருப்பம் இல்லை. ஏன்? இருளே வாழ விரும்புறீங்க, உலக சிற்றின்பத்திலே வாழ விரும்புறீங்க. உலகத்துல கிறிஸ்தவங்க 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 என்று சொல்லக்கூடிய ஜனங்கள் தேவ நம்பிக்கை இல்லாதவங்களா மாறிட்டே இருக்கிறாங்க. அவர் வல்லமை அதிகாரம் உடையவர், தூக்கி விடக்கூடியவர். ரோமர் 5:8 சொல்லுது, நமக்காகவே தேவன் மரித்தார் என்று சொல்லப்பட்டு. அப்ப ஒரு மனுஷனை கை தூக்க விடக்கூடியதான எல்லா அனுபவமும் எல்லா அதிகாரமும் தேவனிடத்துல இருக்கு, இயேசு கிறிஸ்துவிடம் இருக்கு. எதுக்கு ரட்சிக்கப்பட சொல்றார்? செத்தவனை போல இருக்க அவருக்கு விருப்பம் இல்லை. நோய் பிடித்து வியாதி பிடித்து ஐயோன்னு சொல்லி சாகும்போது வேதனையோடு மரிக்கிற ஒரு நிலைமையோடு இருக்கிறத தேவன் விரும்பல. ரட்சிக்கப்பட சொல்றார்.